ஒரு ஆணையர் பேசலாமா? இதை போல் கேட்கலாமா? ஒரு பொது இடத்துல ஒரு பௌத்த சங்க கூடுதல் நடக்குது, அந்த தண்ணி போட்டு வந்து கேட்டா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பேச்சுல.
என்னென்று கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நின்று கொண்ட மகற்கும் குறைவில்லை.
ஒரு ஆணையர் பேசலாமா? இதை போல் கேட்கலாமா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எவ்வளவு கேவலமான செயல், எவ்வளவு அயோக்கியத்தனமான செயல். ஒரு புத்தர்களை பார்த்து தண்ணி அடித்து வந்திருக்கிறாய் என்று கேட்ட ஆணையரை உடனடியாக நீங்கள் பதவி நீக்கம் செய்ய வேண்டும்.
தண்ணிய போட்டுட்டு வந்துட்டீங்களா என்று முதியவரை பார்த்து கிண்டல் அடித்த ஆணையாளர், இப்படி பொது இடத்துல கேட்கலாமா என்று ஆணையாளரை பார்த்து கொந்தளித்த நபர். கலந்தாய்வு கூட்டம் முடியும் தருவாயில் நடந்த பரபரப்பு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறுபான்மை நல ஆணைய கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தம் உள்ளிட்ட சிறுபான்மை மக்கள் பங்கேற்று தங்களது குறைகளை தெரிவித்தனர். சுமார் 3 மணி நேரம் நடைபெற்ற கூட்டத்தில் பௌத்தர்கள் சார்பாக முதியவர் ஒருவர் ஆங்கிலத்தில் பேசி தங்களுக்கான கோரிக்கைகளை தெரிவித்தார். பின்னர் கூட்டம் முடிந்து அனைவரும் வெளியேறும் போது பௌத்த மதத்தினர் சுமார் 10 பேர் சிறுபான்மை தலைவரிடம் தங்களின் கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றை அளித்தனர். அப்போது அவர்களிடம் பேசிய ஆணைய தலைவர் முதியவரை பார்த்து தண்ணியை போட்டுட்டு பேசுறீங்களா என்று கிண்டலாக கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த முதியவருடன் வந்தவர் நல ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியர், SP ஆகியோர் முன்னிலையில் அவருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஆணைய தலைவரை சூழ்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் SP Arun Kabilan தலைமையிலான போலீசார் ஆணைய தலைவர், ஆட்சியர் ஆகியோரை பாதுகாப்பு நிகழ்ச்சி அரங்கில் இருந்து வெளியே அழைத்து சென்றனர். முதியவரை ஒரு அரசு நிகழ்ச்சியில் அவமரியாதையாக பேசி அவமதித்த சிறுபான்மை நல ஆணைய தலைவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புத்த மத சங்கத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.